பகவத்கீதை கதைகள் KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு பல உபதேசங்கள் வழங்குகிறார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசம் செய்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது. இது பகவத்கீதை கதைகளின் நிறைவு பகுதி. இந்த மகாபாரத போர் மொத்தம் பதினெட்டு நாட்கள் நடந்தது. கடைசியாக பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். போர் முடிந்த பிறகு அர்ஜுனனின் தேரில் உள்ள கொடியில் இருந்து ஆஞ்சநேயர் பறந்து விட்டார். அதன் பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனனை தேரிலிருந்து இறங்கும்படி கூறினார். அப்போது அர்ஜுனனின் மனதில் ஆணவம் இருந்தது. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணா, நான் ரத வீரன், நீங்கள் தேரோட்டுபவர், ஆகவே நீங்கள் தான் முதலில் இறங்க வேண்டும் என்றான். அப்போது கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, நீ போரில் வெற்றி பெற்று விட்டதாக நினைத்து ஆணவமாக பேசுகிறாய். அர்ஜுனா, இப்போது நீ முதலில் தேரிலிருந்து இறங்க வேண்டும். இதை நீ மறுத்தால் வீணாக அழிந்து விடுவாய் என்று கூறினார். அதன் பிறகு அர்ஜுனன் தனது தவறை உணர்ந்து கீழே இறங்கினான். அர்ஜுனன் இறங்கிய பிறகு கிருஷ்ணர் தேரிலிருந்து கீழே இறங்கினார். கிருஷ்ணர் கீழே இறங்கியதும் அந்த தேர் பயங்கர சப்தத்துடன் வெடித்து சிதறியது. பிறகு தேர் முழுவதும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. இதை கண்ட அர்ஜுனனும் மற்ற பாண்டவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு அவர்கள் கிருஷ்ணரின் கிருஷ்ணரிடம் சென்று, பகவானே, இந்த தேர் ஏன் இப்படி வெடித்து சிதறி சிதறியது என்று கேட்டனர். கிருஷ்ணர், பாண்டவர்களே, பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்ற மாவீரர்கள் பல சக்தி வாய்ந்த ஆயுதங்களை இந்த தேரின் மீது வீசினார்கள். அதையெல்லாம் நான் எனது சக்தியால் தாங்கிக் கொண்டு இருந்தேன். சக்திமிக்க ஆஞ்சநேயரும் அர்ஜுனனின் கொடியில் இருந்து பறந்து விட்டார். ஆகவே நான் தேரிலிருந்து இறங்கியவுடன் தேர் எரிந்து விட்டது. அர்ஜுனனுக்கு முன்பாக நான் இறங்கி இருந்தால் இந்த தேருடன் சேர்ந்து அர்ஜுனனும் அழிந்திருப்பான் என்றார். போர் முடிந்ததும் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் அஸ்தினாபுரத்து அரண்மனைக்கு சென்றனர். அங்கு பாண்டவர்களின் தாய் ஆகிய தாயாகிய குந்திய குந்தி தேவி, கௌரவர்களின் தாய் தந்தையாகிய காந்தாரி, திருதராஷ்டிரன் மற்றும் விதுரன் போன்றவர்களை பாண்டவர்கள் வணங்கினார்கள். பாண்டவர்களின் மூத்தவன் யுதிஷ்டிரன். அந்த யுதிஷ்டிரனுக்கு அஸ்தினாபுரத்து அரசனாக முடிசூட்டப்பட்டது. குறிப்பு: இவ்வாறு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பாற்றினார். இதை உலக மக்களுக்கு ஒரு பாடமாக கிருஷ்ணர் உணர்த்தினார். கீதையும் முடிந்து மகாபாரத போரும் முடிவு பெற்றுவிட்டது. கிருஷ்ணர் கீதையின் பொன்மொழிகள். அர்ஜுனனுக்கு கூறிய உபதேசங்களின் முக்கிய பகுதி.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடந்து கொண்டிருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? நீ எதை படைத்திருந்தாய் அதை அழிப்பதற்கு? நீ எதை பெற்றாயோ அது இங்கிருந்தே பெறப்பட்டது. இன்று உன்னுடையது எதுவோ அது நாளை வேறொருவனுடையது. கிருஷ்ணரின் விளக்கம். அர்ஜுனா, உலகத்தில் நடந்துவிட்ட செயல்களும் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற செயல்களும் இதற்கு பிறகு நடக்கப் போகிற செயல்களும் என்னுடைய செயல்கள். இந்த என்னுடைய செயல்கள் அனைத்தையும் நான் நன்றாகவே செய்து வருகிறேன். நீ உன்னுடைய கடமையை ஒழுங்காகவும் நியாயமாகவும் மன உறுதியோடும் செய். அவ்வாறு உன்னுடைய கடமையை செய்வது மட்டும்தான் உன்னுடைய வேலை. அதனால் உண்டாகும் பலனை பற்றி நீ கவலைப்படாதே. அர்ஜுனா, நீயோ அல்லது வேறு எந்த மனிதனோ தான் பிறக்கும் போது எதையும் கொண்டு வருவதில்லை. மனிதன் இந்த உலகத்திற்கு வரும்போது வெறும் உடலை மட்டும்தான் கொண்டு வருகிறான். மனிதனின் செல்வம், புகழ், உறவினர்கள், நண்பர்கள் முதலிய அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது உன்னுடையது என்று நீ எதை அழிக்கப் போகிறாய்? அர்ஜுனா, நீ எதை பெற்றுக்கொண்டாயோ அது எல்லாம் இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. இந்த உலகத்தில் எதுவும் உன்னுடையது அல்ல, எல்லாம் என்னால் உருவாக்கப்பட்டது. அர்ஜுனா, இங்கே எவையெல்லாம் உன்னுடையது என்று நினைக்கிறாயோ அவையெல்லாம் நாளைக்கு வேறொருவனுடையது. ஆகவே நான் எனது என்ற நான் எனது என்ற அகந்தையை அழித்துவிடு. நமது மனமானது எப்போதும் எதையாவது சிந்தனை செய்து கொண்டே இருக்கும். மேலும் எதை பற்றியும் தெளிவான முடிவுகளை செய்ய முடியாமல் ஒருவித தடுமாற்றம் ஏற்படும். இதனால் எந்த வேலையையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, பிடிக்காத விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பது. இரண்டு, சிறிய விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பது. மூன்று, சந்தேகம், பொறாமை, கோபம், வெட்கம், பயம் போன்ற உணர்ச்சிகள் அதிகமாகும் போது அது மனநோயாக மாறிவிடும். ஆகவே தியானம் செய்யவும். அளவுக்கு அதிகமான ஆசை, அதாவது பேராசை, தேவையில்லாத வீண் பயம், எப்போதும் தேவையில்லாமல் பேசிக்கொண்டிருப்பது, தற்பெருமை என்பது, ஆணவமாக பேசுவது, சவால் விடுவது போன்ற தீய பழக்கங்களை விட்டுவிடுங்கள். நமது மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொண்டால் தீய பழக்கங்கள் நம்மை விட்டு போய்விடும். தினமும் தியான பயிற்சி செய்வதன் மூலம் நமது மனதை கட்டுப்படுத்தலாம். தியானம் செய்யும் முறையை பின்வரும் பகுதியில் கவனிக்கவும். தியானம் செய்யும் முறை. ஒன்று, காலையில் பதினைந்து நிமிடமும் மாலையில் பதினைந்து நிமிடமும் தியானம் செய்வது போதுமானது. இரண்டு, காலையில் குளித்து முடித்தவுடன் கடவுள் படத்தின் அருகே அமருங்கள். மூன்று, எப்போது எப்படி உட்கார்ந்தால் சுகமாக இருக்குமோ அப்படி உட்காருங்கள். அதாவது தவம் செய்வது போல நிமிர்ந்து உட்கார வேண்டும். நான்கு, இறைவனை வணங்கிவிட்டு லேசாக கண்களை மூடிக்கொள்ளவும். ஐந்து, கண்களை மூடிக்கொண்டு உங்கள் பார்வையை, அதாவது உங்கள் கவனத்தை இரண்டு கண்களுக்கு இடையில் உள்ள நெற்றிக்கண் என்னும் பகுதியில் கொண்டு செல்லவும். இறைவனை மனதில் நினையுங்கள். ஆறு, லேசான லேசாக மூச்சை இழுத்து விட்டு கொண்டு இருக்கவும். ஆனால் மூச்சை முழுமையாக இழுத்து முழுமையாக வெளியிடவும். மூச்சை சிரமத்துடன் இழுத்து விடக்கூடாது. ஏழு. தொடர்ந்து கண்களை மூடியவாறே அமர்ந்திருக்கவும். உங்கள் கவனம் நெற்றிக்கண்ணில் இருக்க வேண்டும். எட்டு. உங்களை சுற்றிலும் ஏற்படும் சப்தங்களை கேட்டுக்கொண்டே இருங்கள். சில நாட்களுக்கு பிறகு இந்த சப்தங்கள் உங்களுக்கு பழகிவிடும். ஒன்பது. உங்களை சுற்றிலும் இருந்து வரும் சப்தங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். பிறகு நாளடைவில் இந்த சப்தங்கள் உங்கள் காதுகளுக்கு கேட்காது. பத்து. இவ்வாறு தினமும் அமர்ந்து இறைவனை மட்டுமே மனதில் நினையுங்கள். வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் அமைதியாக இருங்கள். சுமார் பத்து முதல் இருபது நிமிடம் வரை தியானம் செய்யலாம். இவ்வாறு தியானம் செய்து முடித்தவுடன் மீண்டும் இறைவனை வணங்கிவிட்டு எழுந்து உங்கள் அடுத்த வேலைகளை கவனிக்கலாம். குறிப்பு: இவ்வாறு காலை மாலை இரண்டு வேளையும் தியானம் செய்வதால் மனம் தூய்மையடைந்து தெளிவடையும். பிறகு மனமும் உடலும் புத்துணர்ச்சி அடையும். தண்ணீர், உணவு இவற்றை விட நமது உடலுக்கு முக்கியமாக பயன்படுவது தூய்மையான காற்று ஆகும். ஆகவே பிராணாயாமம் பயிற்சி நமக்கு தேவைப்படுகிறது. தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் பிராணாயாமம் செய்தால் நமது உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். ஒன்று. பிராணாயாமம் செய்யும் விதம். ஒன்று. தியான நிலையில் அமருவது போல் அமரவும். இரண்டு. கட்டை விரலால் மூக்கின் இடது பக்கத்தை மூடிக்கொண்டு மூக்கின் வலது துவாரம் வழியாக காற்றை இழுக்கவும். இவ்வாறு காற்றை இழுப்பதற்கு சுமார் நான்கு வினாடி நேரம் எடுத்துக்கொள்ளவும். பிறகு மூன்று. பிறகு காற்றை எட்டு வினாடி நேரம் அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நான்கு. பிறகு வலது துவாரத்தை கட்டை விரலால் மூடிக்கொண்டு இடது துவாரம் வழியாக மூச்சை விடவும். மூச்சை விடுவதற்கு எட்டு வினாடி நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து. மூக்கின் வலது துவாரத்தை மூடிக்கொண்டு இடது துவாரம் வழியாக நான்கு வினாடி நேரம் காற்றை இழுக்க வேண்டும். பிறகு எட்டு வினாடி நேரம் மூச்சை அடக்க வேண்டும். ஆறு. பிறகு இடது துவாரம் வழியாக எட்டு வினாடி நேரம் மூச்சை வெளியே விட வேண்டும். இவ்வாறு மூக்கின் இடப்பக்கம் இரண்டு முறை, வலப்பக்கம் இரண்டு முறை செய்யவும். குறிப்பு: பிராணாயாமம், தியானம், யோகாசனம் போன்றவற்றை பலரும் பலவிதமாக கூறுகின்றனர். ஆகவே பெரியவர்கள் மற்றும் குருமார்கள் மற்றும் விவரம் தெரிந்தவர்களிடம் கேட்டு இது போன்ற பயிற்சிகளை செய்யவும். குறிப்பாக சிறுவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தவறான பயிற்சிகளால் ஆபத்து நேரிடும் என்பதை அறியவும். இத்துடன் பகவத்கீதை கதைகள் நிறைவு பெற்றது. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே சம்பவாமி யுகே யுகே.
இந்த பகவத்கீதை காணொளியை பல முறை கேட்டு நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதை முழுமையாக படித்தாலோ அல்லது கேட்டாலோ தான் பல ஆன்மீக புத்தகங்கள் உங்களுக்கு புரியும். கீதையை படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் என்றென்றும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள் கிடைக்க வேண்டும் என்று பகவானை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். இத்துடன் பகவத்கீதை கதைகள் நிறைவு பெற்றது. நன்றி.